Welcome to Face Mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, திமுகவோட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மகன் டீலிங் போட்டார். அதனால தான் இந்த கொடநாடு விஷயம் பார்த்தீங்கன்னா ஆட்சி வரதுக்கு முன்னாடி 3 மாதத்தை முடிப்போம்னு சொன்னாங்க. இன்னும் வந்து திமுக அரசு முடிக்கலன்ற மாதிரி ஒரு பேச்சு டாக் போக ஆரம்பிச்சிச்சு. எடப்பாடி பழனிசாமியோட நேமே டேமேஜ் ஆக போகுது அதிமுகவில். ஸோ இது மட்டும் கிடையாது, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி முறிச்சுக்கிட்டதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி மகன் பார்த்தீங்கன்னா திமுகவோட உதயநிதி ஸ்டாலினோட டீலிங் போட்டார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சுனில்ன்றவர் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் பிரமுகர், எடப்பாடி பழனிசாமி ஆலோசனையார் இருந்தார். அவர் மூலமாக பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணி உடைச்சாதான் இங்கே 40-40 வந்து ஜெயிக்க முடியுன்ற எண்ணத்தில் காங்கிரஸும் பார்த்தீங்கன்னா திமுகவும் சக்ஸஸாக ஜெயிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 40 இடங்களையும் அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. அதிமுக வரலாற்றில் இது மிக மோசமான தோல்வி. ஸோ அதனால தான் சசிகலா சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்றாங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் இப்போ பிரச்சாரத்துக்கு போகும்போது, சுற்றுப்பயணம் போகும்போது கும்பல் பார்த்தீங்கன்னா சாரா சாரா வராங்க. இப்போ இன்னார் உறுப்பினர்கள் நிறைய பேர் வந்து வட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு நியூஸ் கொடுக்குறாரு. உதயகுமார் பேசுனதுக்கு பதிலடி மாதிரி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எண்ணம் உள்ளவங்க கண்டிப்பாக அதிமுக ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க. ஸோ ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்க தடுக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அழிவு பாதைக்கு கொண்டு போகிறவங்கன்ற மாதிரி வந்து நச்சுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ உதயகுமார் பார்த்தீங்கன்னா கருவாடு மீனாகுமா, ஸோ மீன் கருவாடு ஆகுமா, இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியுங்க. ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும் தானே ஜெயிக்க முடியும். இப்போ சசிகலா, டிடிவி தினகரன் அவங்க குடும்ப பிரச்சனை கூட சால்வ் ஆயிருச்சு. கிட்டத்தட்ட ஒன்றிணைந்த அதிமுக உருவாகிறதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் போகிறாரு. ஸோ எடப்பாடி பழனிசாமியை வந்து தனியாக ஒதுக்கி வச்சுட்டு ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு தயார் நிலையில் இருக்காங்க. ஸோ இப்போ எப்படி எடப்பாடி பழனிசாமி எப்படி உதயகுமாரை வச்சு வந்து பேச விட்டாரோ சசிகலா எதிராக. ஸோ சசிகலாவும் உதயகுமார் ஒரே சமுதாயம் சேர்ந்தவங்க. வேலுமணி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அகேன்ஸ்டாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைக்கும் விதமாக பொதுக்குழுவை பார்த்தீங்கன்னா கூட்டுறதுக்கு தயாராகிட்டார். ஒரு படி மேலே போயிட்டார். உதயகுமார் மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுமணியை ட்ரீட் பண்ண முடியாது. வேலுமணி கொங்கு மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு செல்வாக்கான நபர். வேலுமணியை அசைக்கவே முடியாது. எடப்பாடி பழனிசாமியோட அதிக செல்வாக்கு உள்ளவர். ஒரு கருத்து வேற சொல்லியிருந்தார் வேலுமணி, பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா கிட்டத்தட்ட 30 இடங்கள் ஜெயிச்சிருக்கலாம்ன்ற மாதிரி. அது வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி டைரக்டாக வேலுமணியை வந்து கண்டிக்காம ஜெயக்குமாரை வச்சு பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுத்துருந்தாரு. என்ன சொல்லியிருந்தார் பார்த்தீங்கன்னா, ஜெயக்குமார் சொல்லும் போதே நம்ம வந்து தெரிஞ்சிருக்கும் உட்கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வேலுமணி சொன்னது அவர் தனிப்பட்ட கருத்துங்க, அது கட்சியோட ஒப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு. வேலுமணி முக்கியமான நபர். எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்த நிலையில் உள்ளவர் செங்கோட்டையன், வேலுமணி இவங்க தான் இருக்காங்க. ஸோ அவர் பேசுனது பார்த்தீங்கன்னா கட்சி விவரமாக எடுத்துக்காதீங்க, தனிப்பட்ட கருத்துன்னு சொல்றது மிகப்பெரிய லெவலில் உட்கட்சி பிரச்சனை இருக்குன்னு தெளிவாக தெரியுது. அது விஸ்வரூபம் எடுத்து வெளியே வரப்போதா தகவல் வெளியே இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் டி.